லைஃப்பில் இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். யாரையும் கெஞ்சாதீங்க. ரொம்ப அளவாக கெஞ்சுறது ஓகே, ரொம்ப ரொம்ப சேஸ் பண்ணி கெஞ்சாதீங்க. யாரையும் ரொம்ப தொங்காதீங்க. யாரையும் ரொம்ப விரட்டி போகாதீங்க. வேணாம் வேணான்னு சொல்கிறவங்கள ரொம்ப சேஸ் பண்ணி போகிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? மனிதர்களாக இருக்கட்டும், சூழல்களாக இருக்கட்டும், எதையும் ரொம்ப விரட்டி உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை வருத்தி உங்களை ரொம்ப ஒரு இக்கட்டான சூழலுக்கு உள்ளாக்கி விரட்டி இன்னொருத்தரை இன்னொரு மனிதரை தேடி போகிறது, அது காதல்னு சொல்லுவாங்க சில பேர். காதல் சில பேர் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்றதுக்காக சில விஷயங்கள் பண்ணுவாங்க. சில பேர் நண்பர்களை தேடி ரொம்ப அந்த மாதிரி போவாங்க. எல்லாம் ஓகே, ஓரளவுக்கு ஒரு பாசம், ஒரு அன்பு, ஒரு கட்டம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஒரு மனுஷங்க நீங்கள் உட்காந்து யோசிச்சிங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். நம்ம சுயமரியாதையை அளவுக்கு அதிகமாக இழக்கிற ஒரு சூழல் வரும். அந்த கட்டத்தில் தயவுசெய்து இந்த முடிவு நீங்கள் எடுத்தாகணும். இல்லைன்னா உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் உங்களுக்கு மரியாதை கொடுக்காத ஒரு சூழல் ஆகிடும். நம்ம நம்மள ஒரு மனுஷனாகவே மதிக்கல, நம்மடி ஆகி போயிடும். நம்மளே நம்மளை மதிக்காட்டி அப்புறம் என்ன பிரயோஜனம்? யாரை நீங்கள் தேடி என்ன போ போனால் என்ன? ரிலாக்ஸ். நீங்கள் உங்களை வளர்த்துக்கோங்க ஒரு மனிதராக, உங்கள் சிந்தனையை வளர்த்துக்கோங்க. நீங்கள் என்ன ஒரு மனிதராக இருக்கீங்களோ அதில் முழுமையாக உணர ஆரம்பிங்க. உங்களுக்கு என்னவோ உங்களை தேடி வரும், நம்புங்க என்ன. ஸோ தேவையில்லாமல் மக்களை தேடி போகிறது, சூழல்களை தேடி விரட்டி விரட்டி உங்களை தாழ்த்தி தாழ்த்தி நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த பதிவை பார்த்துட்டு இன்றைக்கி அந்த சுச்சுவேஷனை மாற்றிக்கோங்க. உடனே நினைக்காதீங்க, ஐயோ நம்ம அப்படி பண்ணிட்டா நம்மளை அவங்க விட்டு போயிடுவாங்களோ, அந்த மனிதரை நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, இதுக்கு மேலே நமக்கு பெட்டர் மனிதர்கள் கிடைக்க மாட்டாங்களா, இதுக்கு மேலே பெட்டர் வேலை கிடைக்காதா, இதுக்கு மேலே பெட்டர் சூழல்கள் அமையாதான்னு இதுக்கு ஃபாலோ கேள்வி வரும். மனசுக்குள்ள அந்த பயம் வரும். நம்ம மனசு அந்த பயத்தை நம்மளை தூண்டும். அதுக்கும் நான் ஒரு விட சொல்கிறேன், கண்டிப்பாக அதுக்கு மேலே ஒரு நல்ல வேலை வரும், அதுக்கு மேலே ஒரு நல்ல மனிதர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருவாங்க, அதுக்கு மேலே ஒரு நல்ல சூழல் கண்டிப்பாக வரும். நீங்கள் பயப்படுறீங்க இல்லையா, ஐயோ இதோட நமக்கு பெட்டராக கிடைக்காதான்னு, அதுதான் உங்கள் வீக்னஸ். அதனால தான் உங்களுக்கு பெட்டராக விஷயங்கள் கிடைக்காம போகும். ஸோ தைரியமாக இருங்க. ரொம்ப தேவையில்லாமல் விரட்டி விரட்டி உங்களை தன்மானத்தை இழந்து உங்களை இழந்து உங்கள் வாழ்க்கையை இழந்துடாதீங்க. ஸோ இது வெறும் ஒரு ஒரு உங்களை ஊக்குவிக்கிற மோட்டிவேஷன் பதிவு கிடையாது. இது ஒரு வாழ்க்கை பாடம். என் வாழ்க்கையில் நான் உபயோகப்படுத்துகிற ஒரு பாடம். நிறைய பேர் சந்தோஷமாக வாழ்க்கையில் இருக்கிறதுக்கு இது ஒரு பாடமாக இருந்திருக்கு. சாதிச்சவங்க வாழ்க்கையில் இது ஒரு முக்கியமான பாடமாக அவங்க வாழ்க்கையில் இருந்திருக்கு. ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் அதை புரிய வைக்கிறேன். இது புரிஞ்சதுன்னா நீங்கள் லைஃப்பில் நிறைய டைம் வேஸ்ட் பண்ண வேண்டியது இருக்காது. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த எனர்ஜியை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் கொண்டு போகலாம். ஏன்னா லைஃப் ரொம்ப ஷார்ட்டுங்க. நம்ம நினைக்கலாம் நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் இப்படி போயிடும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணிவிட்டு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து, போராட்டம் இருக்கும், அது வேறு விஷயம். பட் உங்களுக்கு பிடிச்சதுக்காக போராட பழகிக்கோங்க. <laughs> That's the point. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உபயோகமாக இருக்குன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. Thanks, love you all.